ஓம் அன்னதாயை நமக என்பதாகும். உணவளிப்பவள், எல்லா காலத்திலும் எல்லா உயிர்களுக்கும் உணவளிப்பவள். கருப்பையில் உள்ள ஜீவனுக்கும் கல்லிடைப்பட்ட தேரைக்கும் உணவு கொடுப்பவள் அம்பிகை. கருவில் இருக்கும் குழந்தைக்கு தொப்புள் கொடியின் வழியே உணவை அனுப்பும் அற்புத சக்தி யார்? குழந்தை பிறந்தவுடன் தாயின் மார்பகத்தில் பாலை சுரக்கச் செய்வது யார்? மரத்திற்கு வேரின் வழியாக ஊட்டச்சத்தை எடுத்துச் செல்வது யார்? அனைத்தும் தேவியே. அதனால் தான் அவளை அன்னபூரணி என்றனர். காசியில் அன்னபூரணியாக எழுந்தருளி அவள் அனைவருக்கும் அன்னம் கொடுத்தாள். சிங்கை நமச்சிவாயரின் பெண் பருவமெய்தி தனியிடத்தே இருந்த பொழுது அப்பெண்ணின் வடிவில் சென்று அவருக்கு உணவளித்தாள் பாபநாசம் உலகம்மை. வடலூர் ராமலிங்க வள்ளலாருக்கு அவரது அண்ணியாரின் வடிவில் சென்று அன்னமளித்தாள் திருவொற்றியூர் அம்பிகை. போத்தன்னா என்ற தெலுங்கு கவிஞரின் வீட்டுக்கு விருந்தினர்களாக வந்திருந்த அவரது தாய்மாமனான ஸ்ரீநாதருக்கும் அரசாங்க பரிவாரங்களுக்கும் விருந்து சாப்பாடே வழங்கியருளினாள் அன்னை கலைவாணி. 600.